அனுதின பரலோக Manna, ஜனவரி பதினேழு. தேவனுடைய அன்பிலே உங்களை காத்துக் கொள்ளுங்கள். யூதா இருபத்தி ஒன்றாம் வசனம். நாம் நீதியிலே நிலைத்திருக்க அனுதினமும் ஒவ்வொரு மணி நேரமும் அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிவதன் மூலம் தேவனுடைய அன்பிலே நிலைத்திருக்க வேண்டும். நாம் சந்தோஷமான நேரங்களில் மட்டுமல்ல, உபத்திரவங்களிலும் துன்பங்களிலும் வியாதியிலும் சகல நிந்தைகளிலும் கூட அவர் கிறிஸ்துவின் மூலம் நமக்கு போதித்த பிரமாணமான அன்பிலே உண்மையுள்ள இருதயத்தோடு நிலைத்திருக்க வேண்டும். உயர்வானாலும் தாழ்வானாலும் நம்முடைய கிறிஸ்து Jesus விலுள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று பவுல் சொன்ன வார்த்தைகளை நினைவு கூர வேண்டும். அவருடைய வசனத்தை கை கொள்ளுகிறவனிடத்தில் தேவ அன்பு மெய்யாகவே பூரணப்பட்டிருக்கும். மீண்டும் இந்நாளுக்குரிய வசனம்.